வணக்கம். யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம் அவர்களே.
வணக்கம் தமிழ் PIRABA அவர்களே.
இன்றைய இலங்கையின் அரசியல் மையத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறுவதாக அறிய கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் அதனுடைய அவசியம், தமிழர்கள் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது, தம்முடைய நிர்வாகம் தன்மையை வெளிப்படுத்துவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், ஆகவே அதன் முக்கியத்துவம் பற்றி கூறுங்கள்.
நிச்சயமாக தமிழர்களை பொறுத்தவரையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அதிகமான நெருக்கடி தென்னிலங்கை அரசியல் கட்சிகளால் ஏற்படும் என்ற ஒரு அச்சமும் உள்ளூராட்சி கட்டமைப்பு முறை சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் அதனுடைய இருந்து பணிபுரிகின்ற சமூக மட்ட அமைப்புகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு பொது தளத்தில் நாங்கள் அவதானிக்கின்ற போது தற்போது இருக்கின்ற தமிழ் தேசிய மட்டத்தில் இயங்கக்கூடிய கட்சிகள் என்று கருதப்படுகின்ற அமைப்புகள் ஏறக்குறைய ஒரு அச்ச உணர்வோடு தான் அவற்றினுடைய இருப்பு காணப்படுகிறது. காரணம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம் அல்லது என்பிபிக்கு அல்லது ஏவிபி அடிப்படையிலான என்பிபிக்கு அவர்கள் அளித்த வாக்குகள் அந்த கட்சி மேலும் இந்த பிரதேசங்களை விஸ்தரித்து இந்த பிரதேசங்களுக்கூடாக தன்னுடைய உள்ளூராட்சி கட்டமைப்புகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு நிலப்பாடு ஒரு தளத்தில் இருக்கின்ற போது, உள்ளூராட்சி என்பது அந்தந்த பிரதேசங்களில் ஒரு அரசியல் ரீதியான பயிற்சியையும் அரசியல் ரீதியான செயல்பாடுகளையும் முன்னகர்த்துவதற்கு ஏற்ற வகையிலான ஒரு அடிப்படை நியமங்களை கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக பிரதேச மட்ட அபிவிருத்தி, சமூக பொருளாதார விடயங்கள், வாழ்வாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள், மக்களுடைய அரசியல் பயிற்சி, அதே போன்று உள்ளூராட்சி அமைப்புகளில் இருந்துதான் பெருமளவுக்கு இளைஞர்கள் அரசியலில் ஈடுபடுவதும் அவர்கள் மாகாண சபை அதே போன்று பாராளுமன்ற தேர்தலில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி களமாகவும் ஜனநாயகத்தின் ஒரு முதன்மையான அம்சமாகவும் உள்ளூராட்சி மன்றங்கள் பார்க்கப்படுகின்றது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அதனுடைய அடிப்படைகளுக்குள்ளே இருந்துதான் அரசியல் கட்சிகளினுடைய தலைமைகள் கட்டி எழுப்பப்பட வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு செல்நெறி ஆரம்பகால பகுதியிலிருந்தே உரையாடப்பட்டிருக்கின்றது அல்லது அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வாறு முதன்மைப்படுத்தப்பட்ட ஒருவராகத்தான் உண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவிராஜ் அவர்கள் பாராளுமன்றம் வரையும் அவருடைய செயல்பாடு இருந்து அவர் உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தே உண்மையில் அவருடைய அரசியல் பயணம் தொடங்கி இருந்தது. இவ்வாறான ஒரு பயிற்சி களமாக இருக்கக்கூடிய ஒரு பரப்பில் அதே நேரத்தில் மக்களோடு நேரடியாக மக்களுடைய அடிப்படை தேவைகளை நோக்கி இந்த விடயங்களை கொண்டு செல்வதற்கும் அரசியல் ரீதியான ஒரு ஈடுபாட்டை, பயிற்சி களத்தை அரசியல் மயப்படுத்தலுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்குகின்ற ஒரு தளம் உள்ளூராட்சி மன்றங்கள் என்ற அடிப்படையில் அது ஒரு காத்திரமான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கின்றது. ஒரு புறம் ஒரு நெருக்கடியும் அச்சமும் இருக்கின்ற அதே வேளையில் இன்னொரு புறம் அதனுடைய அவசியப்பாடு அதிகம் உணரப்படுகின்ற ஒரு சூழல் இந்த காலப்பகுதியில், குறிப்பாக இந்த மாகாண சபை இல்லாத ஒரு சூழலிலும் பாராளுமன்றம் தென்னிலங்கையோடு சேர்ந்து அல்லது NPPயோடு சேர்ந்து பாராளுமன்ற உறுப்புரிமை வடகிழக்கில் அல்லது வடக்கில் அதிகமாக முதன்மைப்படுத்தப்பட்டதனால் இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அவசியப்பாடு முக்கியம் அதீதமாக தேவைப்படுகிறது. இன்னொரு தளத்தில் உள்ளூராட்சி மன்றங்களினுடைய அடிப்படையில் தேசிய கட்சிகள் ஒன்றிணைவது, ஒன்று திரட்டுவது அல்லது அவற்றுக்குரிய முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற அம்சங்கள் பெருமளவுக்கு இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ளப்படுகின்றது. ஆனால் அதை கடந்து அந்த கட்சிகள் தங்களுடைய ஆரம்ப பொறிமுறையை அல்லது அதனுடைய ஆரம்ப கட்டமைப்புகளை, கட்டுமானங்களை உருவாக்க வேண்டிய தேவைப்பாடு அந்த கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது தவிர்க்க முடியாமல் உள்ளூர் மட்டத்தில் இருக்கிறவர்களை அரசியல் கட்சிகளோடு இணைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடும் அதிகமாக இந்த உள்ளூராட்சி மன்ற அமைப்புகளுக்கு இடம் காணப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது அதுக்கான ஒரு புறச்சூழலை தமிழர்கள் மத்தியில் அதிகமாக முதன்மைப்படுத்தும். ஏனென்றால் இதில் ஒரு சரியான ஒரு அடையாளப்படுத்தலை ஏற்படுத்த தவறுகின்ற பட்சத்தில் மேலும் பின்னடைவுகளை அல்லது தென்னிலங்கை சக்திகளிடம் கட்டுப்படுகின்ற நிலை என்ற ஒன்றை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு வடகிழக்கு இருக்கின்ற தமிழர்களுக்கு ஏற்படும் என்ற ஒரு நிலைப்பாடும் தவிர்க்க முடியாமல் காணப்படுகிறது.
கணேசலிங்கம் சார் அவர்களே, இப்பொழுது தென்னிலங்கை கட்சியான தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது அனுரகுமார திசநாயக்கனுடைய யாழ் பயணம், இப்பொழுது பிரதமர் ஹரிணியுடைய யாழ் பயணம், இவர்கள் இந்த விடயத்தை உள்நோக்கமாக வைத்து இங்கே வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும், இந்த வேளையில் அவர்கள் இப்பொழுது அரசு ஆட்சிக்கு வந்த பின்பு அவர்களுக்கான செல்வாக்கு வடக்கில் கிழக்கில் குறைந்திருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா?
வெளிப்படையாக பார்க்கின்ற போது அவர்கள் அதை அதிகரிப்பதற்கான எல்லா செய்முறைகளையும் முதன்மைப்படுத்துகிறார். வடக்கில் தொடர்ச்சியாக அவர்களுடைய விஜயங்கள் அமைந்திருக்கின்றது. வடக்கோடு சேர்ந்து அல்லது வடகிழக்கோடு, கிழக்கை விட இப்போது அதிகம் வடக்கில் தேசிய மக்கள் சக்தி 2-3 பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பதனால், அதே போல தேசிய பட்டியலிலும் அவர்கள் ஒரு கவனம் செலுத்தி இருப்பதனால் அவர்கள் வடக்கை பொறுத்தவரையில் அதிக ஈடுபாடு அவர்களிடம் நிலவுகிறது. அதீதமாக தொடர்ச்சியாக அவர்களுடைய வருகை, குறிப்பாக பிரதமர், அதே போன்று ஜனாதிபதி, அமைச்சர்கள் போன்றவர்களுடைய வருகை அதிகமாக காணப்படுகின்றது. அது பெருமளவுக்கு தமிழர்களுடைய அரசியல் ரீதியான நடைமுறைகளிலும் செய்முறைகளிலும் பாரிய அளவு மாற்றங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சி ஒன்றாகத்தான் இது. ஆனால் சாதாரணமாக பார்த்தால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சை, காணாமல் போனோர் தொடர்பான சர்ச்சை, கொடுக்கப்பட்ட உத்தரவாதங்கள் பலவீனப்படுகின்ற சூழல் ஏற்படுகின்ற நெருக்கடிகள் என்று பல்வேறுபட்ட அம்சங்கள் பற்றிய உரையாடல்கள் தமிழர்கள் மத்தியில் அதீதமாக வளர்ந்திருக்கின்றது.
ம்.
பொருளாதார நெருக்கடி என்பது தமிழர்களையும் பெரிய அளவில் பாதித்துக் கொண்டிருக்கின்றது. அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய விதத்திலான இந்த அரசாங்கத்தினுடைய அணுகுமுறைகளில் பலவீனம் இருப்பதாக அதிகமான உரையாடல்கள் மேலெழுந்திருக்கின்றது.
ஓ.
குறிப்பாக அதானி குழுமத்தினுடைய வெளியேற்றமும் கூட அதில் ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு காரணியாக நிலவுகிறது.
ம்.
ஆகவே இந்த அடிப்படையிலான ஒரு எண்ணத்தை வைத்து பார்க்கின்ற போது அதிகமான விமர்சனங்களும் அதிகமான அந்த NPP மீதான அதிருப்தி நிலையும் தவிர்க்க முடியாமல் தமிழ் மக்களிடம் எழுந்து வருகின்றது.
ம்.
மீனவர் தொடர்பான பிரச்சனைகளில் ஒரு தீர்வற்ற ஒரு செய்முறை அல்லது அதுக்கான ஒரு வாய்ப்பை கடந்த கால அரசாங்கங்களை போன்றே இந்த அரசாங்கமும் அவற்றினுடைய நடைமுறைகளை பின்பற்றுகின்ற ஒரு போக்கொன்றை அவதானிக்க முடிகின்றது.
ஆமாம். ம். ஆம்.
வெளிப்படையாக பார்க்கின்ற போது அவர்களுடைய செல்வாக்கு அதீதமாக இருக்கிறது என்ற மதிப்பீடு இருந்தாலும் உள்ளார்ந்த ரீதியில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் NPP ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் போன்றே செயல்படுவதாக அவர்கள் கருதுகின்ற அல்லது மதிப்பீடு செய்கின்ற அல்லது விமர்சனம் செய்கின்ற ஒரு சூழல் வளர்ந்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ம். ஆ. ஆம். இப்பொழுதும் மக்கள் வாக்களிப்பின் போதும் கூடுதலாக அபிவிருத்தியின் பக்கம்தான் அவர்கள் தற்பொழுது இன்றைய கால சூழ்நிலைக்கேற்ப வாக்களிக்கிறார்கள். குறிப்பாக இளையவர்களுடைய வாக்குகளும் அவ்வாறுதான் இருந்தன என்பது இந்த தேர்தல் நமக்கு புரிய வைத்தது. இப்போ தமிழ் தேசிய கட்சிகள் நீங்கள் குறிப்பிட்டது போல் அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை மையப்படுத்தி உண்மையில் தமிழ் மக்களினுடைய அபிவிருத்திக்கான செயல்பாடுகளில் நல் மனதோடு ஈடுபடுகின்றார்களா?
இதில் ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் அவதானிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தங்களுடைய அபிவிருத்தி தொடர்பில் அரசாங்கத்தோடு ஒரு அணுகுமுறை ஒன்றை அவர்கள் கொண்டிருக்கின்றது ஆரோக்கியம் ஒன்று அல்லது அது ஒரு வாய்ப்பை கொடுக்கும் என்ற ஒரு எண்ணம் பெருமளவுக்கு அவர்களிடம் கடந்த தேர்தல் கால பகுதிகளில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது அவர்கள் முதன்மைப்படுத்தியும் இருந்தார்கள் அந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை வைத்துக் கொண்டு.
ம். ம்.
அவ்வாறான ஒரு மதிப்பீடு எல்லா தளத்திலும், அது புலமையாளர்கள் சரி, ஊடக தரப்பில் சரி, சாதாரண மக்கள் மத்தியிலும் சரி, அந்த மூன்று தளத்திலும் அவ்வாறான ஒரு விடயம் ஆழமான ஒரு அபிவிருத்தி நோக்கிய ஒரு அவசியப்பாடு என்ற ஒரு எண்ணப்பாங்கு மேலோங்கி இருந்தது.
ம்.
ஆனால் மறுபக்கத்தில் இதை அவதானிக்கின்ற போது சாதாரணமாக இலங்கை தளத்தில் இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் அவதானிக்கின்ற போது அவற்றினுடைய உள்ளடக்கங்களும் அவற்றினுடைய வடிவங்களையும் நாங்கள் கண்டுகொள்கின்ற போதும் அந்த சாதாரணமாக இந்த அரசியல் கட்சிகள், தமிழர்களை முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் முழுமையாக ஒரு அபிவிருத்தி சார்ந்திருக்கக்கூடிய போக்கினை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலான எந்த அணுகுமுறைகளையும் முதன்மைப்படுத்துவதாக அவதானிப்புகளுக்குள் உள்ளடக்க முடியாமல் இருக்கின்றது.
ம். ம்.
காரணம், அவர்கள் முழுமையாகவே அரசியல் ரீதியான அம்சங்களோடு மட்டும் அவர்கள் பயணிக்கின்ற ஒரு போக்கொன்று தொடர்ச்சியாக நிலவுகிறது.
ம்.
இப்போது கூட பாராளுமன்ற உறுப்புரிமை பெற்றவர்கள் கூட அதிகமான கரிசனை கொள்ற அளவுக்கு இந்த சூழலை மாற்றிக் கொள்ளுகின்ற வாய்ப்பான பகுதிகளை கூட கண்டறிகின்ற அம்சங்களில் அவர்கள் தவிர்த்து வருவது போன்றே தெரிகிறது.
ம்ஹும்.
அவை நிச்சயம் அபிவிருத்தி என்பது அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி அவர்களுடைய கரிசனை என்பது மிக பலவீனமாகத்தான் இருக்கு.
ம்.
தேர்தல் தோல்விக்கு பின்னரும் கூட கட்சிகளும் கட்சிகளுடைய கட்டமைப்புகளும் தலைமைகளும் அவற்றினுடைய உறுப்பினர்கள் என்று நாங்கள் அடையாளம் காண்பவர்களும் அவ்வாறான ஒரு செய்முறைக்குள்ளே தான் அவர்கள் பயணிக்கிறார்.
ம். ம். ம்.
இது மேலும் மேலும் ஒரு அபாயமான ஒரு நிலையை தவிர்க்க முடியாமல் ஏற்படுத்துவதற்கான சூழல் வழித்தறிவதாகவே காணப்படுகின்றது.
ம்ஹும்.
இந்த அபிவிருத்தி இப்ப உள்ளூராட்சி மன்றங்கள் பெருமளவுக்கு பிரதேச மட்ட அபிவிருத்தியோடு சேர்ந்து பயணிக்கின்ற போது பிரதேச மட்ட அபிவிருத்தி குறித்துடைய செய்முறைகள் எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இந்த புதிய கட்டமைப்பு முறை அல்லது இந்த நெருக்கடிக்கு பின்னரான அரசியல் கட்சிகளிடம் ஏற்பட்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
நெருக்கடிக்கு பின்னரான விவாதங்களும் உரையாடல்களும் அரசியல் கட்சிகள் சார்ந்து மக்கள் சார்ந்து அந்த அரசியல் கட்சிகள் முதன்மைப்படுத்தாமல் கட்சிகளுடைய உட்கட்சி பூசல்கள் சார்ந்து அதீதமாக மேலெழ செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆம்.
இது மிகவும் அபாயமான ஒரு நிலைதான்.
ஆம்.
இது நீடிக்குமாக இருந்தால் மாற்று கட்சி அல்லது மாற்று அமைப்பு ஒன்று பற்றிய உரையாடல் வலுவான ஒரு சூழலுக்கும் தள்ளப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும்.
ம்.
இப்ப தென்னிலங்கையும் ஒரு ஏமாற்றுத்தனமான செய்முறை, அதே போன்று ஏற்கனவே பாரம்பரியமாக இருந்த கட்சிகளும் பலவீனமான ஒரு அணுகுமுறையை கொண்டிருக்கின்ற போது புதிய ஒரு அமைப்பு, புதிய ஒரு கட்சி அல்லது புதிய வடிவம் நோக்கிய ஒரு அசைவுக்கதை இந்த சமூகம் தவிர்க்க முடியாமல் செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஏற்படும் என்பதை இன்றைய சூழலை அவதானிக்கின்ற போது தெரியும்.
ம். ஆம். ஆம். பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம் அவர்களே, இப்பொழுது மக்கள் பொதுவாக பார்க்கும் பொழுது தங்களுடைய அந்த துயரங்களை, தங்களுடைய சவால்களை யார் வந்து கேட்டு ஒரு ஆறுதல் பெறுவதை நாங்கள் பல இடங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் குறிப்பாக மக்களுடைய வாழ்வாதாரம், ஒரு வேலையில்லா பட்டதாரி அல்லது காணாமல் போன பிள்ளைகளை தேடுகின்றவர்கள் எல்லோருமே அடிப்படையில் ஒரு வாழ்வாதார தேவையோடு தான் இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய கட்சிகள் இவர்களிடம் ஒரு பொருளாதாரம் தொடர்பாக அல்லது ஒரு பொருளாதார முதலீடு தொடர்பாக ஏதேனும் திட்டங்கள் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி நெடுநாளாகவே இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு புலம்பெயர்ந்த தேசத்தோடு ஈடுபாடு இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் அதனை எவ்வாறு அறிந்து கொள்கிறீர்கள்?
இல்லை, நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த கேள்வியினுடைய பரப்பில் நீங்களே அது குறித்துடைய பதில் உங்களுடைய கேள்விக்குள்ளே இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. அடிப்படையில் அவர்களிடம் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு கொள்கை அல்லது அதுக்கான ஒரு கட்டுமானம், அதுக்கான ஒரு செய்முறை ஒன்று அவர்களிடம் உண்மையில் காணப்படவே இல்லை. எல்லா கட்சிகளும் அரசியல் பற்றி பேசுகிறார்கள், மக்கள் வாக்களிப்பதை பற்றி பேசுகிறார்கள். தேர்தல் காலங்களில் அல்லது ஒரு போராட்ட காலங்களில் மக்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற உரையாடல்களை செய்கிறார்களே அன்றி மக்கள் எவ்வாறான நிலைக்குள் இப்போது ஒரு மத்தியதர வர்க்கத்தினுடைய இருப்பு கூட இலங்கை தீவில் நெருக்கடிக்குள்ளாக தொடங்கி இருக்கு. ஆகவே அந்த சாதாரண நிலையில் இருக்கிற மக்களுடைய இருப்பு எவ்வாறானதாக அமையும் என்பது பெரும் கேள்விக்குரியதுதான். அதுக்கான எந்த திட்டமிடலும் ஒரு 70-80களில் உலகத்தினுடைய கட்சி அமைப்புகளை எடுத்துக்கொண்டால் அவை பெருமளவுக்கு ஒரு வலுவான பொருளாதார கொள்கையை கொண்டிருக்கும். தற்போது அத்தகைய பொருளாதார ரீதியான கொள்கை அமைப்புகள் எதனையும் உலகத்தில் இருக்கின்ற பலவீனமான அல்லது ஈழத்தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கொண்டிருக்கவே முடியாத ஒரு சூழலுக்குள்ளே தான் அவர்கள் பயணிக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய தோல்வியினுடைய முதல் கட்டமே அதுதான். அவர்களுடைய பொருளாதார ரீதியான கொள்கை ஈழத்தமிழர்களுடைய அரசியலோடு சேர்த்து நீங்கள் குறிப்பிட்டது போல் புலம்பெயர்ந்த தளத்தில் புறப்படுகின்ற நிதிகளை சாதாரணமான ஒரு நெருக்கடி ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒருவருக்கு உதவி செய்வது என்பது வேறு விடயம். ஆனால் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு வரையறைக்குட்படுத்தப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியான ஒரு கட்டுமானத்தை பற்றிய எண்ணத்தை முதன்மைப்படுத்தி அதுக்கான திட்டமிடல்களை முன்வைத்து இயங்குதல் என்பது வேறொரு. அதுதான் நான் நினைக்கிறேன். இரண்டாவது நான் குறிப்பிட்ட அம்சம் தான் உண்மையிலே கட்சிகளை குறித்துடைய வேலை. கட்சிகள் தனிப்பட்ட நபர்களுக்கு உதவுவதால் கட்சிகள் ஒருபோதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. ஒரு சமூக மட்டத்தில் சமூகத்தோடு சேர்ந்து, சமூகத்தினுடைய இருப்போடு சேர்ந்து, அவர்களுடைய தேவைகளோடு சேர்ந்து கட்சிகள் ஒரு திட்டமிடல் அடிப்படையில் ஒரு பொருளாதாரத்தினுடைய நியமங்களை உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்குவதற்கான கொள்கை பிரகடனங்களோ உரையாடல்களோ வெளிப்படுத்துகின்ற தன்மைகளோ கட்சியினுடைய தலைவர்களிடமோ அல்லது அதனுடைய உறுப்பினர்களிடமோ என்னை பொறுத்தவரையில் கண்டுகொள்ள முடியாத ஒரு நிலைதான் நிலவுகிறது. அது எல்லா வகையான கட்சிகளிடமும் காணப்படுகிறது. இப்ப சில கட்சிகள் பெருமளவுக்கு பொருளாதார ரீதியான கொள்கை அமைப்பு முறை என்ற ஒன்றை பற்றி கூட அவர்கள் கவனம் செலுத்துவதில்லை. அவர் வெறும் அரசியல் ரீதியான அம்சங்களை மட்டும் உரையாடுபவர்களாகவே அவர்கள் காணப்படுகின்றார்கள். இது பெருமளவுக்கு இந்த இருப்பின் மீதான கேள்விகளை அதீதமாக மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொண்டு செல்கின்றது. உதவிகள், பொருளாதார கொள்கைகள் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த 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 வேறுபாடு என்பது இங்கு பெருமளவுக்கு இந்த கட்சிகளிடம், அதாவது ஈழத்தமிழர்களுடைய அரசியல் கட்சிகளிடமும் அவ்வாறான ஒரு வரைவுகளோ திட்டங்களோ இல்லை என்றுதான் என்னுடைய அவதானம்.
இப்பொழுது ஒரு தமிழ் அரசியல் கட்சிக்கு ஒரு தேவையான இரண்டு விடயங்கள் தீர்வு, அபிவிருத்தி. ஏன்னா மக்களுக்கு தேவையான இந்த இரண்டும் தான், அபிவிருத்தி மற்றது தீர்வு. ஆனால் கால சூழ்நிலைக்கேற்ப இப்பொழுது அபிவிருத்தி என்பது மிகவும் அத்தியாவசியமாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் அந்த வினாவை நாம் முன்வைத்தோம். இப்பொழுது இந்த தீர்வு தொடர்பில் அரசியல் அமைப்பு மாறும் அல்லது அவ்வாறான விடயங்களில் சமஷ்டி இவ்வாறான விடயங்களை முன்வைக்கின்றனர். அதற்கு ஒரு சரியான விளக்கத்தை எங்களுக்கு நீங்கள் தர வேண்டும்.
இல்லை, அதில் நிச்சயமாக இப்போ அரசியல் யாப்புக்காக ஒன்றிணைய வேண்டும், அரசியல் யாப்பு ஒரு அடிப்படையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு தான் தொடர்ச்சியாக உருவாக போகிறது என்ற உரையாடல் எல்லாம் தமிழ் அரசியல் கட்சிகளிடம் எழுந்திருக்கிறது.
ம்.
குறிப்பாக வடகிழக்கில் தன்னுடைய முதன்மையான அம்சங்களை மேற்கொள்ளுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதுக்கான ஒரு அடிப்படையை முன்வைத்து எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கு கட்சி தலைவர்களை, குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலக்கு வைத்து அது தொடர்பில் அண்மை காலகட்டங்களில் ஒரு முதன்மையான உரையாடலை மேற்கொண்டு வருகிறது.
ம். ம்.
ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரையில் இன்று இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான நெருக்கடி, அதே போன்று அரசியல் மட்டத்தில் இந்த புதிய அரசியல் சக்திகளுடைய வருகை தென்னிலங்கையில் பெருமளவுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு சூழலுக்குள்ளே தான் அவர்களுடைய பயணம் காணப்படுகிறது.
ம். ம்.
மத்தியதர வர்க்கம் அல்லது உயர் வர்க்கம் அல்லது இந்த உயர் குலாம் என்று கருதப்படுகின்ற சக்திகள் ஏற்கனவே அரசியல் ரீதியில் பலமாக இருந்த சக்திகள், அரசியல் கட்சிகள் பெருமளவுக்கு இவர்களை எவ்வாறு தோற்கடிப்பது, இவர்களுக்கு எவ்வாறு நெருக்கடி கொடுப்பது என்பது பற்றிய எண்ணங்களோடு தான் அவர்கள் செயல்பட முனைகிறார்கள். ஆகவே அந்த சூழலில் தக்க வைத்துக் கொள்ளுதல், அந்த சூழலை பலப்படுத்துதல் என்பது இந்த அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடிப்படையான அம்சம். இந்த காலப்பகுதியில் ஒரு அரசியல் யாப்பு சீர்திருத்தம் என்ற ஒன்றை இவர்கள் முன்னகர்த்த முயற்சிக்கின்ற போது அது அடிப்படையில் முழுமையான ஒரு நெருக்கடியை அந்த கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய ஆட்சிக்கும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம். ம்.
மறுபக்கத்தில் பொருளாதார ரீதியான நெருக்கடி என்பது தீர்க்கப்படாத ஒன்றாக தொடர்ந்து ஒரு நீட்சி பெற்ற ஒன்றாக அமைகிறது. ஆகவே பொருளாதார ரீதியான விடுவிப்பு அல்லது பொருளாதார ரீதியான நெருக்கடியிலிருந்து மீளுதல் என்பதுதான் உண்மையில் இன்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசாங்கம், புதிய NPP அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான சவாலாக இருக்கு.
ம்.
அந்த சவாலை எதிர்கொள்வது என்பது அரசியல் யாப்பு சார்ந்திருக்கக்கூடிய அம்சங்களுக்கூடாக ஏற்படுத்தி கொள்ள முடியுமா என்பது கேள்விக்குரிய அம்சமாகவே காணப்படுகிறது.
ம். ம்.
அது மட்டுமின்றி இலங்கையில் ஒரு அரசியல் யாப்பு சார்ந்திருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றிய எண்ணங்களை முதன்மைப்படுத்துவது என்பது பிராந்திய அரசுகள், சர்வதேச சக்திகள் போன்ற பல்வேறுபட்ட நியமங்களோடு சார்ந்த ஒரு விடயம்.
ம். ம்.
அவற்றை இலகுவில் அல்லது இந்த அடிப்படையில், அதாவது ஒற்றையாட்சி அமைப்பு முறை அல்லது இந்த பௌத்தம், திறமை, மக்கள் இறைமை சார்ந்திருக்கக்கூடிய இந்த அம்சங்களில் மாற்றங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த அரசியல் யாப்பினுடைய வரைவுக்குள் இருந்து அணுகப்பட வேண்டுமாக இருந்தால் அது மக்கள் தீர்ப்பு சார்ந்த விடயங்களாகத்தான் அவற்றினுடைய இருப்புகள் அமையும்.
ம். ம்.
அதுக்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவானதும் ஒரு மட்டுப்பாடுடையதுமாகவே தென்படுகின்றது. ஒரு நீண்ட கால பகுதிக்கு பின்னர் அல்லது இந்த அரசாங்கம் தன்னுடைய நெருக்கடி மிக்க சூழல் எல்லாவற்றையும் மீண்டு வருகின்ற போது ஒரு அரசியல் யாப்பு பற்றிய உரையாடலை அது முதன்மைப்படுத்த அது முயற்சிக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கான வாய்ப்பு கூட மிக அரிதாகவே இருக்கின்றது. இந்த அரசியல் யாப்பை மாற்றுவது என்பது பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வைத்திருந்தால் மட்டும் மாற்ற முடியும் என்ற இந்த நிபந்தனையும் இல்லை.
ஓ. ம்.
இப்போ ஒற்றையாட்சியில் ஒரு மாற்றம் செய்ய வேண்டும்னா அது மக்கள் தீர்ப்புக்கு விடப்பட வேண்டும் என்ற ஒரு விடயமும் இந்த அரசியல் அமைப்பு முறைக்கு உட்படுத்தப்பட்டதாகவே இருக்கிறது.
சிறப்பு. ம். முக்கியமா.
இந்த அரசியல் அமைப்பு முறையில் இருந்து கொண்டு, இந்த அரசியல் அமைப்பு முறையினுடைய அதிகார அமைப்பு முறையில் இருந்து கொண்டு ஒருபோதும் எதிர்பார்க்கப்பட்ட காலப்பகுதியில் அல்லது ஒரு குறுகிய காலப்பகுதியில் ஒரு மாற்றத்தை செய்ய முடியும் என்பது கேள்விக்குரிய ஒரு அம்சம்.
ம்.
அதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாகவே காணப்படுகிறது இலங்கை தீவை பொறுத்தவரை. இலங்கை தீவினுடைய ஸ்திரத்தன்மை என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் IMF அல்லது இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளோ அல்லது நிதி வழங்குகின்ற நிறுவனங்களோ பெருமளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய இருப்பை பாதுகாப்பதற்கான செய்முறைகளை அவர்கள் முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே அன்றி ஒரு புதிய யாப்பு குறித்துடைய ஒரு அடிப்படைக்குரிய அந்த புறச்சூழலோ அல்லது அகச்சூழலோ பெருமளவுக்கு ஒரு சாத்தியப்பாடுடைய ஒரு நெறிமுறைக்குள் இல்லை.
ஆ. ம். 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 ம்.
ஆகவே நிச்சயம் இது ஒரு போலியான ஒரு வடிவம் அல்லது சாத்தியமற்ற ஒன்றை பற்றிய உரையாடலுக்கான ஒரு வடிவமாகத்தான் இது அவதானிக்கப்படுகின்றது.
ஆ. நன்றி.
ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு அரசியல் யாப்பு இலங்கையில் வருவது மிக மிக கடினமாகும்.
நன்றி பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம் அவர்களே, நன்றி உங்களுக்கு.
நன்றி, நன்றி, நன்றி.